வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு புதுசாய் வந்த அம்மா. எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். கையில் சின்ன டிபன் பாக்ஸுடன் வாசற் திண்ணையிலேயே உட்கார்ந்திருக்கிறாள் கிழவி. கிழவர் வாக்கிங் ஸ்டிக்கை தரையில் ஊன்றியபடி மூக்கு கண்ணாடி மாட்டிய துவாரபாலகர் மாதிரி நிற்கிறார். விச்சு வர்றானா? இல்லையே, அவன் கூட படிக்கிற எல்லா பசங்களும் வந்தாச்சே, இன்னும் குழந்தைய காணுமே. கிழவர் மூக்கு கண்ணாடிக்கு மேல் வலக்கையை ஷேக் கொடுத்தபடி கூறுகிறார். ஸ்பெஷல் கிளாஸ் ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கானோ? எதுக்கும் அந்த பொண்ணை விசாரியேன். அவர் தம் மனைவியிடம் தளைந்த குரலில் சொல்ல, கிழவி திண்ணையிலிருந்தவாறே உட்பக்கம் எட்டி பார்த்துவிட்டு கணவர் பக்கம் திரும்பி உதட்டை பிதுக்குகிறாள். எங்கே ஆளையே காணுமே, சமையலறையில் போய் பூந்துட்டுருக்காப்புல இருக்கு. இல்லே அகமுடையான் வர்ற நேரமாச்சேன்னு சோப்பை குலைச்சுண்டு பாத்ரூம்ல நிற்கிறாளோ, யார் கண்டது? நம்ம மீனா இருந்தா இத்தனை நேரம் விச்சுவை காணுமேன்னு தவிச்சு போய் விடுவிடுன்னு செருப்பை மாட்டிண்டு ஸ்கூலுக்கே போயிடுவா. கிழவரின் வார்த்தைகள் கிழவியின் கண்களை குளமாக்க புடவை தலைப்பால் வழியும் கண்ணீரையும் குடமிளகாய் மூக்கையும் ஒரு சேர துடைத்தபடி தனக்குத்தானே புலம்பத் தொடங்குகிறாள் அவள். மீனா இருந்தா நடக்கிற கதையே வேறென்னா? காலம்பர ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு தானே ஆபீஸுக்கே போவா அவ. அது மாதிரி சாயந்தரம் ஆபீஸ் விட்டு வர்றப்பவே குழந்தைய ஒரு கையில நாய் தன் குட்டியை தூக்கிட்டு வர்ற மாதிரி வருவாளே. அடியம்மா, விச்சு விச்சுன்னு குழந்தை மேலே உசிரையே வச்சிட்டு இருந்தியேடி, அது என்னமாடி அவனை விட்டுட்டு போனே? இப்படி சொல்லிவிட்டு சர்ரென மூக்கை உறிஞ்ச உள்ளே பாலை காய்ச்சி கொண்டிருக்கும் லலிதாவுக்கு நெஞ்சில் நெருப்பு துண்டை வைத்தாற்போல சுரீரென வலிக்கிறது. துக்கம் எல்லாருக்கும் பொதுவான உணர்ச்சிதான். அதுவும் கண்ணுக்கு கண்ணாய் வளர்த்து ஆயிரக்கணக்கில் செலவழித்து கல்யாணம் செய்து கொடுத்த பெண் ஒரு பிள்ளையை விட்டுவிட்டு அற்பாயுசில் செத்தால் பெற்றவர்களின் துக்கத்துக்கு அளவே கிடையாதுதான். அதெல்லாம் லலிதாவுக்கு தெரியும். எல்லாவற்றுக்கும் மனப்பூர்வமாய் சம்மதித்துத்தானே அவள் கழுத்தை நீட்டினாள். மாப்பிள்ளைக்கு வயசே ஆகலே, 37 தான் ஆறது. இந்த வயசுல இப்பெல்லாம் முதல் கல்யாணமே ஆகாம எத்தனையோ வரன்கள் இல்லையா? இவரோட தலையெழுத்து 7 வயசு பிள்ளைய வச்சுண்டு அகமுடையாளை பறி கொடுத்துட்டு நிற்கிறார்.
ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு மூர்க்கமா மறுத்தாராம். தாயில்லா பிள்ளைய நாங்களே வளர்க்கிறோம்னு பொண்ணை கொடுத்த மனுஷர் சொல்லிட்டு கையோட தூக்கிண்டு போயிட்டாராம். பொண்டாட்டியும் இல்லாம பிள்ளையும் இல்லாம கொஞ்ச நாள் தவியா தவிச்சிருக்கார் மனுஷர். அப்புறம்தான் என் பிள்ளை என் கூட இருக்கணும், அவனுக்காக நான் ரெண்டாம் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு சொன்னாராம். மனுஷருக்கு தன் பிள்ளைக்கிட்ட அபார வாஞ்சை. அதுக்கு இடைஞ்சலா யார் வந்தாலும் தாங்க மாட்டார். இதுக்காகவே வேலைக்கு போகாத, அதிகம் படிக்காத, வீட்டையும் குழந்தையையும் நன்னா கவனிச்சுக்க கூடிய ஒரு பொன் கிடைச்சா சரின்னு சொல்லிட்டு இருக்கார். கோவிலே வச்சு தாலி கட்டினா போதுமாம். பண்டம் பாத்திரம் சீர் சனத்தின்னு நயா பைசா வேண்டாமாம். பெண்ணுக்கு புடவையும் நகையும் கூட மூத்தாளோடது அப்படியே இருக்காம். அண்ணாக்கள் எல்லாருமே மாறி மாறி சொன்னார்கள். அவர்கள் வற்புறுத்தாவிட்டாலும் இந்த கல்யாணத்துக்கு லலிதா சம்மதித்துதான் இருப்பாள். காரணம் பிறந்தகத்தின் வறட்சியும் அவளது முதிர்ச்சியும் தான். மாற்றாள் குழந்தையை கவனித்து வளர்க்க அவள் அஞ்சவில்லை. ஏன் இத்தனை நாள் வரையில் பெரிய அண்ணாவின் குழந்தையை இடுப்பு தேய அவள் சுமக்கவில்லையா? அண்ணாவும் மன்னியும் சேர்ந்தாற்போல ஆபீஸுக்கு கிளம்ப இவள் அவர்கள் பெற்ற பிள்ளையையும் ஒரு கையில் ஃபீடிங் பாட்டிலுமாக எத்தனை நாள் வீட்டை சுற்றி வந்திருக்கிறாள்? குழந்தையை குளிப்பாட்டி பாலூட்டி தூளியில் போட்டு தாலாட்டு பாடி அதற்கு உடம்புக்கு ஏதாவது வந்தால் பதைத்து போய் சுவாமி படத்துக்கு முன் நின்று குழந்தைக்கு பெருசாய் எதுவும் வந்துவிடக்கூடாதே என கண்ணீர் மல்க வேண்டி மஞ்சளில் நனைத்த துணியில் நாலனா காசை முடிந்து வைத்து மாலையில் ஆபீஸ் விட்டு வரும் மன்னியிடம் நடுங்கியபடியே விஷயத்தை தெரிவித்து அவள் தொடுக்கும் கேள்வி கணைகளையெல்லாம் முகம் சுளிக்காமல் தாங்கி, பால் பவுடர் எத்தனை ஸ்பூன் போட்டே? நீங்க சொன்ன மாதிரி 3 ஸ்பூன் தான். ஸ்பூன்லே தலை தட்டி போட்டிருக்க மாட்டே, அள்ளி அள்ளி போட்டிருப்பே. ஏதோ அந்த நேரத்துக்கு குழந்தை அழாம இருந்தா போதும்னு வயித்தை பார்த்தாலே தெரிகிறதே. குழந்தைக்கு மப்பு தட்டி இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து. கண்டவளை நம்பி குழந்தையை கொடுத்துட்டு போனா இப்படித்தான். மன்னி, இத பாரு, உனக்கு குழந்தையை பார்த்துக்க பிடிக்கலைன்னா பளிச்சுன்னு சொல்லிடு. நான் பேபி சிட்டரை போட்டுக்கிறேன். உன் கோபத்தையெல்லாம் பச்சை குழந்தைகிட்ட காமிக்காதே, அது தாங்காது. அம்மம்மா, எத்தனை சுடு சொற்கள்! இத்தனையையும் கேட்டு கேட்டு மரமாகி போனவளுக்கு இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு 7 வயசு பையனை கவனித்துக் கொள்வதென்பது ஒன்றும் பெரிய விஷயமாக தோன்றவில்லை.
மாதவனும் அவளிடம் மிக கண்ணியமாகத்தான் பழகுகிறான். அவளை மணந்து தன் வீட்டுக்கு அழைத்து வந்தவுடனேயே வீட்டையும் விச்சு என்கிற விஸ்வேஷையும் அவளிடம் ஒப்படைத்து விட்டான். அம்மா இல்லைங்கிறதுக்காக என் பிள்ளை ஏங்கி போயிடக்கூடாது. அவனோட பாட்டி தாத்தா கிட்டத்தான் இத்தனை நாள் இருந்தான். அவளுக்கு பேரப்பிள்ளை மேலே பெரிய இஷ்டம். அதான் வற்புறுத்தி பிடுங்காத குறையாக பிடுங்கிட்டு வந்தேன். என்ன இருந்தாலும் அவளுக்கு பாசம் விடாது இல்லையா? இங்கேதான் பக்கத்து தெருவில் இருக்கா. குழந்தையை பார்க்கணும்னு தோணறப்ப எல்லாம் ஓடி வந்துடுவா. வயசானவா, ஏற்கனவே பொன் போன துக்கம். அதனால நானும் அவ வந்துட்டு போறதை தடுக்கிறதில்லே. அவன் சொன்ன வார்த்தைகளை மிகுந்த அக்கறையுடன் கேட்டுக்கொண்டாள் லலிதா. அந்த வீட்டிலுள்ள விலையுயர்ந்த பொருட்கள் மட்டுமின்றி அந்த வீடே மூத்தவள் மீனாவின் சம்பாத்தியத்தில்தான் கட்டியது என்பதை நாளடைவில் தெரிந்து கொண்ட போது, அதுவும் மீனாவின் தாயே சொல்ல கேட்டபோது, ஏதோ ஒரு குற்ற உணர்வு அவள் நெஞ்சில் தலை தூக்கத் தொடங்கியது. திருமணமான நாலாவது நாள் லலிதாவுக்காக கொஞ்சம் பூவும் தன் பேரனுக்காக ஒரு எவர் சில்வர் சம்புடம் நிறைய திரட்டுப்பாலுமாய் வந்தாள் மீனாவின் தாய் பார்வதி. அவளுக்கு பின்னாலேயே கிழவர் மகாதேவன். இவர்கள் வந்த நேரத்தில் மாதவன் வீட்டில் இல்லை. விச்சு அவர்களது படுக்கையறையில் ஆய்ந்து ஓய்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். வந்தவர்கள் தங்களை இன்னாரென்று அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூட இல்லை. லலிதா பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பார்வதி விடுவிடுவென சமையலறைக்குள் போய் ஒரு முறை எல்லாவற்றையும் நோட்டம் விட்டாள். வரிசை மாறியிருந்த பாத்திரங்களை மறுபடியும் கலைத்து பழைய மாதிரியிலேயே அடுக்கினாள். அவள் பின்னாலேயே சமையலறை வரை வந்த லலிதா கொஞ்சம் திகைத்து நின்றாள். பாத்திரங்களை தேய்த்து அலம்பின உடனே ஒரு டவலால ஈரம் போக துடைச்சி அப்புறமா அலமாரியில வையி. இப்படியே வைக்காதே. மீனா இதுல எல்லாம் ரொம்ப நாசுக்கு. குழந்தை எங்கே தூங்குறானா? பார்வதி கையிலிருந்த சம்புடத்துடன் படுக்கையறையை நோக்கி பாய, அவளுக்கு முன்பாகவே அங்கே கிழவர் தூங்கும் சிறுவனின் முதுகை வாஞ்சையுடன் தடவிக்கொண்டு, குழந்தை இந்த ஒரு வாரத்திலேயே துரும்பா போயிட்டானே. கல்யாண அமர்க்களத்துல இவனை கவனிக்க யாருக்கு அங்கே நேரம் இருந்திருக்கும்? சரியா சாப்பிட்டானோ இல்லையோ? இப்படி சொன்னவள் சிறுவனை தூக்கி தன் மடி மீது போட்டுக்கொண்டு தூங்குபவனை எழுப்பத் தொடங்க, லலிதாவுக்கு இவர்களது நடவடிக்கையிலிருந்தே இவர்கள் யார் என்று புரிந்து போனாலும் தூங்கும் பிள்ளையை எழுப்பாதீர்கள் எனச் சொல்ல முடியாத அவஸ்தை.
தூக்கமா பசி மயக்கமா? எப்ப சாப்பிட்டான்? தூக்கம்தான். 11 மணிக்கு தானே சாதம் சாப்பிட்டான். லலிதா தயங்கி தயங்கி சொல்ல, மகாதேவன் மூக்கிலிருந்து நழுவிய மூக்கு கண்ணாடியை அதனிடத்தில் பொருத்தக்கூட மறந்து இவளை ஊடுருவி பார்த்தார். 11 மணிக்கா சாப்பிட்டான் குழந்தை? அது வரைக்கும் பட்டினியா? இல்லை இல்லை, காலம்பர அவன் அப்பாவுக்காக டிஃபன் பண்ணியிருந்தேன். அவர் கூட உட்கார்ந்து டிஃபன் சாப்பிட்டான். என்ன டிஃபன்? இது பார்வதி. தோசை. காலங்காத்தாலே தோசையும் பூசையும் கொடுக்காதே, அவனுக்கு அதெல்லாம் ஒத்துக்காது. ரொம்ப பூஞ்சை உடம்பு. காலம்பர 7 மணிக்கு போன்விட்டா, 9 மணிக்கு மசிய பிசைஞ்ச பருப்பு சாதம், கறி கூட்டு, கொஞ்சம் தயிர், இதை கொடு. மத்தியானம் ஸ்கூலுக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, தயிர் சாதம்தான். துளி கூட புளிக்கக்கூடாது. சாப்பாட்டு விஷயத்தில் அவன் அப்படியே அவன் அம்மாதான். சாயந்தரம் சுட சுட டிஃபன் வேணும். ரொம்ப நாக்கு நீளம். ராத்திரி காலம்பர பண்ணினதை விரலாலே சீந்தக்கூட மாட்டான். லலிதா பவ்யமாய் தலையை அசைத்தாள். பார்வதி அப்பொழுதுதான் நினைவு வந்தவள் போல பக்கத்திலிருந்த பூப்பொட்டலத்தை எடுத்து அவளிடம் நீட்டினாள். இந்தா, முதல்லே உன் மூத்தாள் போட்டோவுக்கு போட்டுட்டு அப்புறமா எடுத்து வச்சுக்கோ. சரி, நமஸ்காரம் பண்றேன். யார் யாருக்கு எது கொடுப்பினையோ அதுதானே கிடைக்கும். காலேஜிலே தங்க மெடல் வாங்கினா என் பொண். பேங்க் வேலை தேடிண்டு வந்தது. மாப்பிள்ளையை விட அவளுக்குத்தான் சம்பளம் ஜாஸ்தி. ஆசை ஆசையா புடவையும் நகையும் வாங்கி சேர்த்துண்டா. ஆபீஸில் லோன் வாங்கி வீட்டை கட்டிண்டா. டிவியும் ஃப்ரிட்ஜும் கூட அவ வாங்கி போட்டது தான். டைனிங் டேபிள் அவ ஆர்டர் கொடுத்த கலர்லே இல்லைன்னு ஒரு நாள் முழுக்க அழுதிருக்கா. மறுநாள் வேற மாத்தினதுக்கு அப்புறம்தான் நிம்மதியாச்சு அவளுக்கு. இதோ இப்ப நீ கட்டிண்டிருக்கியே இந்த புடவை தான் அவ கடைசியா வாங்கிண்டது. தீபாவளிக்காக வாங்கி வச்சிருந்தா. ரெண்டாவது பிரசவம் தன் புருஷன் வீட்டிலேயே தான் நடக்கணும்னு ஒரே பிடிவாதம். தீபாவளிக்கு ஒரு வாரம் இருக்கிறப்பவே காரியம் முடிஞ்சு போச்சு. பார்வதி இந்த வார்த்தைகளை சொல்லி முடிக்கும் முன்பே அழ லலிதாவுக்கும் துக்கம் தொண்டையில் பந்தாய் அடைத்தது. என்னதான் முன்பின் அறிய முகம் இல்லாவிட்டாலும் ஒரு பெண், அதுவும் இத்தனை ஆசையாய் எதிர்காலத்துக்காக எல்லாவற்றையும் சேர்த்து வைத்த பெண் ஆயுசோடு இருந்து அனுபவிக்கவில்லையே என்பதை நினைத்து பார்த்தபோது அவளுக்குமே அழுகை வரத்தான் செய்தது. சினிமாவில் கதாநாயகிகளின் கண்ணீரையே தாங்க மாட்டாதவள் அவள். தன் மூத்த தாரத்துக்காக அழாமலாயிருப்பாள்?
இந்த வீட்டுக்காக வாங்கின லோனை கூட அடைச்சிட்டு தான் போய் சேர்ந்தா அவ. உழைச்சு உடம்பை வருத்தி தான் சேர்த்ததையெல்லாம் எவளோ ஒருத்தி அனுபவிக்க போறான்னு தெரிஞ்சிருந்தா? அதெல்லாம் இப்ப எதுக்கு? அதுதான் முன்னாலேயே சொன்னேனே, யார் யாருக்கு எது கொடுப்பினையோ அதுதான் கிடைக்கும்னு. உன் அதிர்ஷ்டம், தங்கமான புருஷன் கிடைச்சிருக்கான். என் பொண்ணுக்குத்தான் கொடுத்து வைக்கலே. நீயாவது சௌக்கியமா இரு. புது பொண்டாட்டி மோகம் குறையிற மட்டுமாவது குழந்தையை என்கிட்ட விட்டு வச்சிருக்கலாம் மாப்பிள்ளை. என்னமோ இந்த விஷயத்துல மட்டும் அவர் பிடிச்ச பிடிய விடமாட்டேன்னுட்டார். கிழவி மூச்சு விடுவதற்காக நிறுத்தினாள். உடனே அவள் விட்ட இடத்தை கிழவர் பிடித்து கொண்டார். மீனா ரொம்ப நல்ல பொண்ணாம். ஆனால் ஒரு கெட்ட குணம், தன் பொருட்களை மற்றவர்கள் உபயோகித்தால் சகிக்க மாட்டாளாம். இதுவரையில் அவள் கூட பிறந்த தங்கைக்கு கூட தன் புடவைகளை கட்டிக்கொள்ள கொடுத்ததில்லையாம். அதனால்தான் அவள் இறந்த பின்பு மாதவன் அவளுடைய புடவை நகைகளை எடுத்து போகச் சொல்லி அவளின் பெற்றோரிடம் எத்தனையோ கெஞ்சி கேட்டும் அவர்கள் நிர்தாட்சணியமாக மறுத்துவிட்டார்களாம். இதையெல்லாம் எடுத்துண்டு போய் நாங்க என்ன பண்ண போறோம்? பார்க்கறப்ப எல்லாம் அவ நினைப்பு வந்து வயித்தை சங்கடப்படுத்தும். இப்ப நீயே அவ புடவையை கட்டின்னு இருக்கே, பார்க்கறப்ப நெஞ்சு என்னம்மா அடிச்சுக்கிறது தெரியுமோ? லலிதா அதற்கு பின் நெருப்பின் மீது நிற்பது போல உணர்ந்தாள். அவர்கள் போனதும் முதல் வேலையாக அந்த புடவையை அவிழ்த்தெறிந்துவிட்டு தன் பழைய புடவைகளில் ஒன்றை எடுத்துச் சுற்றி கொண்டாள். அன்றிரவு விச்சு தூங்கிய பின் தயங்கி தயங்கி மாதவனிடம் இது பற்றி சொன்ன லலிதாவுக்கு கிடைத்த பதில், அவளோட வருத்தம் நியாயமானது தானே. வயசானவா, பொன் போன துக்கம் இன்னும் தீரலை, தீரக்கூடியதும் இல்லை. இத்தனை சொல்றேனே, என்னாலே மீனாவை மறக்க முடிஞ்சுதா? இதுக்காக அவளை எதுவும் சொல்லாதே. விச்சுவை பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு போறது தான் அவளோட மனசாந்திக்கு ஒரே வழி. நீ அந்த மாதிரி பெரியவாளை எடுத்தெறிஞ்சு எதுவும் பேசினே எனக்கே கோபம் வந்துடும். அவளோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்க முதல்ல கத்துக்கோ, போதும். என்ன செய்வாள் லலிதா? சிறுவன் விச்சுவை தன் வசம் திருப்ப எத்தனையோ முயற்சி செய்து அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றுவிட்டாள்தான். திருமணமான புதிதில் ரொம்பவும் திண்டாடி போயிருக்கிறாள். பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து போக வாசலில் ரிக்ஷா வந்து அரை மணி நேரமாய் காத்திருக்கும். விச்சு பருப்பு சாதத்திலேயே மலங்க மலங்க விழித்தபடி உட்கார்ந்திருப்பான். 7 வயசு பேரனுக்கு சோற்றை பிசைந்து வாயில் ஊட்டியே இது நாள் வரையில் வளர்த்திருந்தாள் பார்வதி. சாப்பிடுமா, வாசல்ல ரிக்ஷாக்காரன் மணியடிக்கிறான்.
நான் தட்டை எடுத்துண்டு ரிக்ஷாவிலேயே பாட்டியகத்துக்கு போறேனே. எதுக்கு? பாட்டின்னா ஊட்டி விடுவா. நான் ஊட்டி விடுறேனே. உனக்கு சரியா ஊட்ட தெரியலே. வாயில இருக்கிற சாதத்தை முழுங்குறதுக்குள்ளேயே திணிக்கிறே. விச்சு விழிகளை இடுக்கி வலது கை ஆள்காட்டி விரலை அவள் முகத்துக்கு எதிரே நீட்டி சிடுசிடுப்பான். படவா, இத்தனை பேசுறே, தட்டில் இருக்கிற சாதத்தை எடுத்து வாயில போட்டுக்க தெரியாதோ? லலிதா தனக்குள் சொல்லிக் கொள்வாளே தவிர வாய் விட்டு சொல்ல மாட்டாள். இதற்குள் பார்வதியே ஒரு கையில் சின்ன டிஃபன் கேரியருடன் மகாதேவன் பின்தொடர ஓட்டமும் நடையுமாய் வந்து விடுவாள். அவ்வளவுதான். விச்சு வாய் நிறைய சோற்றை அடைத்து கொண்டு அதை விழுங்காமலேயே ஆவென பெருசாய் அழத் தொடங்குவான். பாட்டி! ஐயோ, என்னடா கண்ணா, நீ ஏன் சுருக்க வரலே? எனக்கு யாரு சாதம் பிசைஞ்சு ஊட்டி விடுவா? புது அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியவே இல்லை. நான் ஓட்ட ஓட்டமாத்தான் ஓடி வர்றேன். நீ வேணா தாத்தாவை கேளு. ஆமா, இது என்னது, பருப்பு சாதமா? இப்படி கேட்பவள் லலிதாவை அலட்சியமாய் ஒரு பார்வை பார்ப்பாள். பருப்பு வேகவே இல்லை, நெத்து நெத்தா இருக்கு. குழந்தைங்களுக்கு பருப்பு சாதம் பிசைஞ்சா நெய் வாசனையா இருக்காதோ? அதான் விச்சு கண்ணா, பாட்டி பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு கறியும் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறியா? ஹை, உருளைக்கிழங்கு கறியா? சிறுவன் தன்னெதிரே இருந்த தட்டை புறங்கையால் தள்ளிவிட்டு பாட்டி பக்கம் பூரணமாய் திரும்பி உட்கார்ந்து விடுவான். துக்கம் நெஞ்சையடைக்கும் லலிதாவுக்கு. ஒரு நாளைப்போல் தினமும் மாதவனை கேட்டு மீனாவின் ஸ்பெஷல் ஐட்டங்களை தெரிந்து கொண்டு வக்கணையாய் செய்து போட்டால் எங்கிருந்தோ திருக்கழுகுன்றம் கழுகுகள் மாதிரி சரியான நேரத்துக்கு வந்து குதிக்கும் இந்த தம்பதிகள் காரியத்தையே கெடுத்து விடுகிறார்களே. புது அம்மா, புது அம்மா, இது என்ன பெயர்? அம்மா என்று சொல்லாதோ ஒரு குழந்தை? கண்ணா, என்னை நீ அம்மான்னு கூப்பிடேன். அது எப்படி? என்னோட அம்மாதான் செத்து போயிட்டாளே, நீ புதுசா வந்த அம்மாதானே? சரி, நீ அந்த அம்மாவை எப்படி கூப்பிடுவே? இது என்ன கேள்வி? அம்மான்னு தான். நான் புது அம்மான்னா அந்த அம்மா பழைய அம்மா இல்லையா? பழைய அம்மான்னு தான் அந்த அம்மாவை கூப்பிடுவியா? இல்லையோன்னோ? அந்த அம்மா எப்படி பழசு இல்லையோ அது மாதிரி நானும் புதுசு இல்லை, அம்மாதான். புரிஞ்சுதா? குழந்தையோடு தன் உறவை பலப்படுத்தி கொள்ள எப்படியெல்லாம் முயன்றிருக்கிறாள் அவள். அவனுடன் உட்கார்ந்து பம்பரத்துக்கு ஆணியடித்து, காற்றாடி நூலுக்கு மாஞ்சா தடவி, கோலி விளையாடி, கேரம் விளையாடி, அவன் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாய் பதிலளித்து, லலிதா புருஷனுடன் படுத்த நாட்களை விட விச்சுவை மடியில் போட்டுக்கொண்டு உட்கார்ந்தே தூங்கிய நாட்கள்தான் அதிகம். நடுவில் பார்வதியும் மகாதேவனும் வடக்கே எங்கோ யாத்திரை போயிருந்தார்கள். அப்போது சிறுவன் இவளிடம் நன்றாகவே ஒட்டிவிட்டான். பழைய பிடிவாதம் இல்லை. சோற்றை பிசைந்து வைத்துவிட்டு பக்கத்தில் உட்கார்ந்தால் போதும், நிமிஷமாய் சாப்பிட்டு முடிக்கிறான். மாலையில் பள்ளிக்கூடம் விட்டு வரும்பொழுதே ஒலிக்கும் அழுகுரல் இல்லை. படு சமர்த்தாய் பூட்ஸ் புத்தக பையை அதனதன் இடத்தில் வைத்துவிட்டு கால் கழுவிக்கொண்டுதான் சமையலறைக்குள் எட்டி பார்ப்பான். ஹை பூரியா, எனக்கு பிடிக்குமே. உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியுமே. எப்படி எப்படி தெரியும்? சொல்லுவேனா? அதெல்லாம் சஸ்பென்ஸ். நீயும் என் கூட சாப்பிடேன். அப்பா வரட்டும் கண்ணா. ம், அப்பா வந்தா அப்ப 2 பூரி எடுத்துக்கலாம். இப்ப எங்கூட 2. சரி, உனக்காக. ஏம்மா, எப்படி இந்த பூரிலாம் குண்டு குண்டா இருக்கு? இதுக்குள்ளே காத்தை எப்படி அடைச்சே? ஐயே, விச்சுவுக்கு இது தெரியாதா? நீ சைக்கிளுக்கு காத்தடிக்கிற பம்ப் வச்சிருக்கேல்ல, அதால ஒவ்வொரு பூரிக்கும் காத்தடிச்சேனாக்கும் அம்மா. நிஜமாவா? ராத்திரி அப்பா கிட்ட கேளு, அப்பாவே சொல்லுவார். அவள் நமட்டுத்தனமாய் சிரிக்க மாதவன் வந்ததும் விச்சு மறக்காமல் இது பற்றி கேட்பான். அவன் ஓவென சிரிப்பான். இந்த சமய சந்தோஷத்தில் மண் விழுவது போல மறுபடியும் மீனாவின் பெற்றோர். இதோ வந்தாயிற்று. கிழவி வாசற்திண்ணையிலேயே உட்கார்ந்திருக்கிறாள். கிழவர் பேரனை எதிர்பார்த்து நடுத்தெருவில். இந்தா லலிதா, இன்னும் ஏன் குழந்தையை காணோம்? அவன் கிளாஸ் பசங்களோட ஃபுட்பால் விளையாடிட்டு வருவான். லலிதா ஈரக்கையை புடவை தலைப்பில் துடைத்தபடி வந்து சொல்ல கிழவர் பதறிப்போகிறார். என்னது ஃபுட்பாலா? இது என்ன விபரீத விளையாட்டு? பந்து எங்கேயாவது படக்கூடாத இடத்துல பட்டுதுன்னா? முதலாவது குழந்தைக்கு பந்தை உதைக்கவே தெம்பு போதாதா? மாப்பிள்ளை வரட்டும், நான் சொல்றேன். குழந்தை ரிக்ஷாவில் போறதில்லையா இப்ப? கிழவி தழுதழுத்த குரலில் கேட்க லலிதா தடுமாற்றத்துடன் பதிலளிக்கிறாள். அவனுக்கு சைக்கிள் வாங்கி தந்திருக்கு. தினமும் அவனே சைக்கிள்ல போறான். சாயந்தரம் ஸ்கூல் விட்டதும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு சைக்கிளே திரும்புவான். பார்வதி பெரிசாய் கத்தவே தொடங்கிவிட்டாள். இத்துணூண்டு குழந்தை ரோடுல யமன் மாதிரி லாரியும் பஸ்ஸும் பறக்கிறது. இவ குழந்தையை சைக்கிளே அனுப்பியிருக்காளாமே, தன் பிள்ளையானா அனுப்புவாளா? ஏண்டி, அந்த குழந்தைக்கு ரிக்ஷா செலவு மாசம் 30 ரூபா ஆகுமா? அதுக்கு கொடுக்க உன்னால முடியலையா? மாப்பிள்ளை எப்படி சம்மதிச்சார்? என்னை கேட்டா ரிக்ஷா கூலியை நான் கொடுத்திருப்பேனே. ஸ்கூல்லே பந்தை உதைச்சிட்டு சைக்கிளை மிதிச்சுண்டு என் குழந்தை வரணும்னு என்ன தலையெழுத்து? அவ அம்மா இருந்தா கண்ணுல ரத்தம் விட்டிருப்பா. லலிதாவுக்குள் சுறுசுறுவென கோபம் பொங்குகிறது.
பெண் வயிற்று பேரனிடம் பாசம் தேவைதான். அதற்காக இப்படியா? குழந்தையின் தைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் வலுப்படுத்தத்தானே அவள் இந்த ஏற்பாட்டை செய்தாள். ஆண் பிள்ளைக்கு வளரும் போதே தன்னம்பிக்கையும் தைரியமும் வளர வேண்டாமோ? பெற்றவள் இருந்தாலும் இப்படித்தானே செய்திருப்பாள். மாப்பிள்ளை இப்படி மாறுவார்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலே. கிழவி மீண்டும் குரலை உயர்த்த லலிதா வெடித்து விட்டாள். கொஞ்ச நேரம் சும்மா இருங்கோ. உங்க பேரன் மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறை எனக்கும் இருக்கு. பார்க்க போனா அவன்கிட்ட தேவதா விசுவாசமே இருக்கு. அவனுக்கு அம்மாவா இருக்கத்தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். அப்புறம்தான் எனக்கு அவன் அப்பாவோட பெண்டாட்டியா வளைய வர பாக்கியம் கிடைச்சிருக்கு. என்னைக்கு இருந்தாலும் அவன் உங்க பேரன்தான், இல்லேன்னு சொல்லலை. அதுக்காக அசட்டுத்தனமா பாசத்தை கொட்டி அவனை உருப்படாம செய்திடாதீங்கோ. ஆமா, சொல்லிட்டேன். அவள் வார்த்தைகளை நாலாபுரமும் சிதறவிட பார்வதி புடவை தலைப்பால் வாயை பொத்தியபடி எழுந்திருக்க மகாதேவன் விரைப்பாய் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு நகருகிறார். உன் கூட என்ன பேச்சு? மாப்பிள்ளை வந்ததும் விச்சுவை அழைச்சுண்டு என்னை வந்து பார்க்கச் சொல்லு போதும். போகும் முன் அவர் சொன்ன வார்த்தைகள் லலிதா நடுங்கிவிட்டாள். மாதவனிடம் நடந்ததை எப்படி சொல்வாள்? சொன்னால் அவன்தான் ஏற்றுக்கொள்வானா? பெரியவர்களின் மனசு நோக பேசிவிட்டோமே. அடடா, என்ன அசட்டுத்தனம்! அவர்கள் சென்ற அரை மணி நேரத்தில் வீடு திரும்பிய விச்சுவிடம் கூட அவளால் வழக்கம்போல் சிரித்து பேச முடியவில்லை. மாதவன் வந்ததுமே கேட்கிறார், என்ன உடம்பு சரியில்லையா? ஒண்ணுமில்லையே, விச்சுவோட பாட்டி தாத்தா வந்திருந்தா, இப்பத்தான் போனா. உங்களையும் விச்சுவையும். சொல்லி முடிப்பதற்குள் திணறிவிட்டாள் அவள். நடந்த வாக்குவாதத்தை சொல்லவில்லை. சொல்லி எந்தவித பயனும் இல்லை என்பதும் அவளுக்கு தெரியும். அவர்கள் சொல்லுவார்கள். மாதவன் பிள்ளையை அழைத்து கொண்டு கிளம்புகிறான். இதோ இன்னும் ஒரு மணி நேரத்தில் வரேன் இப்படி சொல்லிட்டு போனவன் இரவு 10 மணி சுமாருக்குத்தான் தூங்கும் சிறுவனை தோள் மீது போட்டுக்கொண்டு வீடு திரும்புகிறான். அவன் அங்கேயே சாப்பிட்டுட்டான், நீ எனக்கு போடு. மாதவன் சிறுவனை படுக்கையில் கிடத்திவிட்டு சாப்பிட உட்கார தட்டில் சாதத்தை பரிமாறும் போதே கை நடுங்குகிறது லலிதாவுக்கு. எப்படி கேட்பது? அவர்கள் என்ன சொன்னார்களோ? குனிந்து பரிமாறியவளின் விழிகளிலிருந்து பொட்டு பொட்டாய் நீர்ச்சரம் சோற்றின் மீது விழ அவன் மெதுவாக தலை நிமிர்ந்து அவளையே இமைக்காமல் பார்க்கிறான். எனக்கு ஆபீஸிலே டில்லிக்கு மாத்திடுறதா பேச்சு. நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். நாளைக்கே போய் மாற்றல் உத்தரவை வாங்கிண்டு வரப்போறேன்.
திடீர்னு வேற இடத்து படிப்பும் சூழ்நிலையும் விச்சுவுக்கு ஒத்துக்காதுதான். இருந்தாலும் பரவாயில்லை, நீ அவனை ட்ரெயின் பண்ணிடுவேங்கிற நம்பிக்கை இருக்கு. என் குழந்தைக்கு செல்லம் கொடுத்து குட்டிச்சுவராக்குற பாட்டி தாத்தா வேண்டாம். அவனை கொஞ்ச வேண்டிய நேரத்தில் கொஞ்சி, கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கிற அம்மாதான் வேணும். ஆனா பாவம் அவளை சொல்லவும் முடியாது. குழந்தை மேல உன்னையும் என்னையும் விட கண்மூடித்தனமான பிரியம் வச்சிருக்கிறது அவாதான். மீனா இருந்தாலும் விச்சுவை நீ வளர்க்கிற மாதிரி தான் வளர்ப்பா. அவ இருந்து குழந்தைய சைக்கிள்லே போகச் சொன்னா, ஃபுட்பால் விளையாடச் சொன்னா அது ஒரு பெரிய விஷயமாகவே போயிருக்காது. இதெல்லாம் புதுசா வந்தவ நம்ம குழந்தையை எப்படி நடத்துவாளோங்கிற பயம்தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. மீனாவோட அப்பா இதை ஒரு பெரிய விஷயமா சொன்னப்ப நான் மறுத்து எதுவும் பேசலை. பேசினா நான் ரெண்டாந்தாரத்துக்கு பரிஞ்சுண்டு வர மாதிரி தான் தோணும். அதனால பேசாம இருந்துட்டேன். இனிமே கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் சரின்னு அப்பவே தோணிடுத்து. ஏன்னா இப்ப அவர் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தா நாளைக்கு மீனாவோட பிள்ளையை குட்டிச்சுவராக்கிட்ட பாவம் என் தலையில தான் விழும். மீனா என்னை மன்னிக்கவே மாட்டா. அசடு, நீ எதுக்கு அலறே? நீ செஞ்சது சரிதான்னு சொல்றேன் இல்லே? மாதவன் அவளது தலையை வருட அவள் பயம் கலந்த நிம்மதியுடன் இப்பேற்பட்ட புருஷனை தனக்கு விட்டு கொடுத்த மீனாவை நினைத்தும் சற்று பெரிதாகவே விசும்பி அழுகிறாள். அழுகையை துடைக்க ஒரு கை இருக்கிறது என்கிற நினைப்பே அவளை வாய்விட்டு அழச் செய்கிறது. அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.